கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எபிரேயர் 11:24. விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்தான். அல்லேலூயா. இங்கே பாருங்க, மோசேயுடைய குணாதிசயத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். வெறுத்தான் சொல்லி பார்க்குறோம். அதுக்கு பதிலாக சொல்கிறார், அவரே சொல்கிறார், மோசே சொல்கிறாரு, அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கலாம், தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு. ஆகவே வெறுக்கணும். மோசே பார்வோனுடைய குமாரத்தின் மகன் என்கிற அந்த அந்தஸ்து மேன்மை எல்லாத்தையும் வெறுத்தான். பார்வோனுடைய குமாரத்தி மகன்னா என்ன, சாதாரண ஆளா? ஒரு அரசாங்க ஆளுகையில் இருக்கிற உயர் பதவியில் இருக்கிற பேரன், எகிப்தில் பார்வோன் ராஜா, அந்த ராஜாவினுடைய பேரன், அப்படிப்பட்ட அந்த மேன்மையான அந்த அந்தஸ்து, அந்த மேன்மையான இடத்தை வெறுத்தான். அங்கே அந்த பாவ சந்தோஷம் அங்கே அனுபவிக்கிறது குறித்து சொல்கிறாரு. பாவ சந்தோஷத்தை அனுபவிக்கிறதை விட என் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிக்கிறதை நான் தெரிந்து கொள்வேன்றார். ஆகவே ஆண்டவர் கூட சொன்னார், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவுள்னு சொன்னார். இன்னொரு இடத்துல சொல்கிறார், ஒருவன் தன்னை வெறுக்காவிட்டால், வெறுத்து என் பின் வராவிட்டால், சிலுவை எடுத்துன்னு வராவிட்டால் அவன் சீசனாக இருக்க மாட்டான்னு சொல்றார். அப்போ அவருடைய சீசனாக இருக்கணும்னு சொன்னால் நம்ம நாமே வெறுக்கணும், சுயத்தை வெறுக்கணும். இங்கே மோசே சுயத்தை வெறுத்தார். இந்த நாட்கள் லெந்து நாட்கள். அநேக பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் இல்லை மெயின்லைன் சர்ச்சில் இருக்கிறவங்க 40 நாள் சுயத்தை வெறுத்து ஆண்டவரை பின்பற்றுகிறார்கள். 40 நாள் மாத்திரம் சுயத்தை வெறுக்கிறது அல்ல, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பிள்ளைங்க சுயத்தை வெறுத்து அவரை நாம் பின்பற்ற வேண்டும். குறிப்பிட்ட நாள் மாத்திரம் சுயத்தை வெறுக்கிறது அல்ல. மனம் புதிதாகிறதுனால மறுரூபம் ஆகன்னு சொன்னார். ஆகவே ஒவ்வொரு நாளும் நம்முடைய சுயத்தை வெறுக்கணும். 40 நாளுக்கு மாத்திரம் வெறுக்கிறது கிடையாது. ஆகவே மோசேயை போல் நம்முடைய சுயத்தை வெறுத்து நம் ஆண்டவரை பின்பற்றுவோம். இந்த நித்தியமான ராஜ்யத்தில் நம்மை பங்கடைய செய்வார். ஜெபம் பண்ணுமா?
நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கே நன்றி. மோசே போல எங்கள் சுயத்தை நாங்கள் வெறுத்து நித்தியமான ராஜ்யத்துக்கு சுதந்திரவாளியை மாற உதவி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென்.